உபரி நீர் நல்லா கூடுதலாக கிடைக்கிற போது சார் அங்கேயும் தண்ணி கொடுக்குறோம் சார். இங்கேயும் நமக்கு சட்டத்தில் வந்து அறுபத்தி ஏழு அந்த அடி நம்ம கொடுத்தாலே நமக்கு சட்டம் வரும். அதுதான் சார் சட்டத்தை அமைச்சிருக்கோம்.
Yes sir.
அதனால கொஞ்சம் சார் ஒரு நேரடி கண்காணிப்புல இருந்து அது ஒரு பாதுகாப்பு இருக்கும் சார்.
நான் அதுதான் ஜியோ தான் படிச்சுட்டு இருந்தேன் எல்லாமே.
ப்ரோ உங்களை தாங்க
ஸோ இப்போ அதில் வந்துட்டு நம்மளுக்கு அந்த பர்மனெண்ட் ஜிஓவை படி வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் சிவகங்கை மாவட்டத்துக்கும் கொடுக்க வேண்டிய அவருடைய கிரெடிட் கொடுத்துட்டு உபரி தண்ணியில வந்துட்டு நம்ம ஐம்பத்தெட்டு கால்வாய் கொடுக்கணும்ன்றது தான் நம்ம நிரந்தரமா வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் சார். இப்போ
அதுல ஒரே ஒரு சார் சொல்றது தான் சார் நடைமுறையில் இருக்குது, மரபுப்படி நம்ம செய்யறோம் சார். உபரி நீர் நல்லா கூடுதலாக கிடைக்கிற போது சார் அங்கேயும் தண்ணி கொடுக்குறோம் சார். இங்கேயும் நமக்கு சட்டத்தில் வந்து அறுபத்தி ஏழு அந்த அடி வந்து கொடுத்தாலே நமக்கு சட்டம் வரும். அதுதான் சார் சட்டத்தை அமைச்சிருக்கிறோம் சாருக்கு தெரியும்.
Yes sir, higher level. ஆ ஆ
அதனால அந்த அடிப்படையில் இந்த உபரி நீர், ஏன்னா ஊரெல்லாம் வெள்ளம் இருக்குங்க சார். இங்க உசிலம்பட்டியும் திருமங்கலம் மட்டும் வறட்சியில் இருக்குங்க சார். சாருக்கும் ஏற்கனவே கவனத்துல எல்லாம் வந்துட்டு நீங்க அப்டேட் லோ லைன் ஏரியாலாம் ரியலி அப்ரிஷியேட் வரணும். ஆமா, அதாவது நம்ம என்னன்னா இந்த கால்நடைகளுக்காக வந்து நம்ம அதுல சாருக்கு அது இது முழுமையா தெரியும். நம்ம ரெவன்யூ இருக்கிறதுனால, ஏன்னா ஊரெல்லாம் வெள்ளம் வந்துட்டு இருக்குது.
சார்
இந்த ரெண்டு கான்ஸ்டியூன்சில பாத்தீங்கன்னா வறட்சியா இருக்குது, கம்மாயெல்லாம் வருது. நீங்க போகும்போது கண்காணிப்பு பணிகளுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அது தெரியுங்க சார். அதனாலதான் அவங்க அந்த விவசாயிகள் வந்து தொடர்ந்து போராடுறாங்க சார். அது கொஞ்சம் முழுமையா அந்த இது வந்து நீங்க சார் சொல்றது நூறு சதவீதம் உண்மைதான் சார்.
கண்டிப்பா சார்.
அந்த நாங்களும் பர்மனன்ட் ஜியோக்காக தான் அந்த தொடர்ந்து அந்த கோரிக்கை இருக்குங்க சார்.
ஆ
நிலையில் இருக்கு. நம்ம கவர்மெண்ட்டுக்கு சொன்னோம்.
வீடியோ லைவ் வீடியோ.
அதை நம்ம சாய்குமார் சார் இருக்கிறப்போ அது முழுமையான அந்த இதுக்காக கொஞ்சம் டைம் பிரீத்திங் டைம் ஆச்சு. அது ஒரு சைடு இருக்குங்க சார். நமக்கு என்னன்னா அந்த உபரி நீர் வருகிற போதுங்க சார் அந்த மரபுப்படி நம்ம கொடுக்குறோம் சார். நம்ம நம்ம as per rights claim credit sir சொல்ற அந்த செக்ஷன் சார். பட் இந்த உபரி நீர் நமக்கு நல்ல கேட்ச்மெண்ட் பாயிண்ட்ல நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க சார். அதனால அந்த இது கோரிக்கை.
சாருக்கு தெரியும் சார்.
Yes sir.
நம்ம பாசனம் பொறுத்தவரை, குடிநீர் பொறுத்தவரை இது ஒரு ரொம்ப விவசாயிகள் மத்தியில வந்துட்டு இது ஒரு எமோஷனலான சப்ஜெக்ட்.
ஆமாம், டெஃபினட்டா சென்சிட்டிவா எமோஷனல்
ஸோ மா Madurai மாவட்டம் இருக்கட்டும், சிவகங்கை, ராமநாதபுரத்துல எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தமிழ்நாடு அரசோட முடிவே வந்துட்டு எமோஷனல் சப்ஜெக்ட்ல நம்ம சட்டம் என்ன சொல்றது, அரசாணை என்ன சொல்றதோ அதுதான்.
Incoming call from Zoya identified by Truecaller.
Because இங்க இருக்கவர் கூட விவசாய மக்கள் தான், சிவகங்கை ராமநாதபுரம் இருக்கவர் கூட கூட நம்முடைய நண்பர்கள் தான்.
டெஃபினட்டா எல்லாம் நம்ம மக்கள் தான், நம்ம
ஸோ அதனால நம்ம பர்மனெண்ட் ஜீவோப்படி தான் போயிட்டு இருக்கோம்.
நம்ம மக்கள் தான் எல்லாமே.
ஸோ அந்த ஜீவோப்படி அரசாணைப்படி பார்க்கும்போது கூட சார் நம்மளுக்கு வைகை டேமுடைய உபரி மட்டும் பார்க்காம ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பெரிய கண்மாய் பிக் டேங்க் உடைய உபரி கூட பார்க்கணும்னு கட்டாயம் இருந்தது.
ஆ
பட் இருந்தாலும் கூட சில நேரத்துல வந்துட்டு இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நாங்க ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிட்ட நேரடியாக நானே பேசினேன்.
நிச்சயம். ஆ
சோ அங்கே வந்துட்டு அங்கே கூட நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால அங்கே இருக்கிற விவசாய மக்களுக்கு இப்போ தற்போது தண்ணி வேண்டாங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறதுனால சோ ஒரு எழுத்து மூலமா கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஐம்பது எட்டு கால்வாய்க்கு விரைவில் வந்துட்டு நடவடிக்கை எடுத்துடலாம்.
நல்லது சார்.
Because இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கும், அடுத்த நாள் வந்துட்டு நல்லா வெயில் வந்துருது.
ஆமாம், இது உண்மை
சோ அப்படி இருக்கும் போது அவருடைய வைகை கிரெடிட், அவருடைய பெரியார் கிரெடிட் என்ன இருக்கும், அதுக்கு தாண்டின பிறகு வந்துட்டு ஐம்பது எட்டு கால்வாய்.
ஆ
சோ ஆல்ரெடி இது சம்பந்தமா வந்துட்டு நான் ராமநாதபுரம் அண்ட் சிவகங்கை கலெக்டர் ரெண்டு பேருக்கும் பர்சூட் பண்ணிட்டு இருக்கேன் அவருடைய கிரெடிட் வந்துட்டு அதுல கொஞ்சமாக நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்க கிரெடிட்ல வாங்க வேண்டியது கொஞ்சமா வாங்கிக்கோங்க.
ஓகே.
அது டிலே ஆக ஆக நம்மளுக்கு இந்த ஐம்பது எட்டு கால்வாய் கூட டிலே ஆகிட்டே போகுது சார்.
சார். அது சைக்ளோனா ஃபார்ம் ஆகக்கூடியதுனால இந்த கடலோர மாவட்டங்களில் நமக்கு ரெயின்ஃபால் அதிகமாக இருக்கணும். அது நமக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தில் நமக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
அசஸ்மெண்ட் எஸ் சார்.
இந்த பகுதிகளில் என்னன்னா ஐம்பத்தெட்டு கால்வாயில தான் முழுமையாக நம்பி இருக்கோம். அதனால இதுக்கு முன்னாடி மரம் இருக்குது. இது சார் சொல்ற மாதிரி அவங்களுக்கு நாளைக்கு ஒரு கிளைம்
கண்டிப்பா சார்.
அதுல ஒன்றும் மாற்றம் இங்க உபரியா வெளியே போற தண்ணீரை இந்த விவசாயத்துக்கும் வேளாண்மைக்கும் குடிநீருக்கும் கால்நடைக்கும் கொடுக்கணுன்றதான் இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை சார். சார் சரவா ஸ்டடி நீங்க தரவா இருப்பீங்க எல்லா சமயத்துக்கும். You have to explain all the things sir.
Okay sir. இல்ல நம்ம நம்ம முடிவு கூட அப்படிதான் இருக்கு சார்.
But இது ஆ எஸ் சார்,
சோ நம்மளுக்கு பர்மனன்ட் ஜிஓ கூட சாட்டிஸ்ஃபை ஆகணும். அதே மாதிரி வந்துட்டு நம்ம உசிலம்பட்டி பகுதியில இருக்க ஒரு ஐம்பது கால்வாய் நம்பி இருக்கிற விவசாயிகளுக்கு கூட ஒரு நியாயம் கிடைக்கணும் அந்த ஒரு நோக்கத்தோட தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
சோ அதுக்கு தான் நான் ராம்நாத் கலெக்டர் கூட நேற்று முந்தா தினம் கூட பேசினேன், சிவகங்கை கலெக்டர் கிட்ட கூட பேசினேன்.
எஸ் எஸ்
அட்லீஸ்ட் அவருடைய ஜிஓ படி ஒரு கொஞ்சம் பங்கு அவருடைய கிரெடிட்ல அவர் எடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு அது ஒரு டிக் மார்க் மாதிரி ஆகிடும்.
ஆமாம்.
சோ அந்த டிக் மார்க் ஆயிடுச்சுன்னா அது கண்டிப்பா நம்ம ஐம்பது கால்வாய் கொடுத்துடலாம்.
இதுல ஹிஸ்டரி என்னன்னா சார், ரெண்டு உசிலம்பட்டி எம்எல்ஏ இருக்காங்க சார், இன்னொருத்தர் வந்துட்டு இருக்காங்க.
ஈவன்
ஃபார்ட்டி இயர்ஸ் சார் இதோடைய கோரிக்கை.
போகும். Yes sir.
Pending போட்டு பெண்டிங் போட்டு ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு நான் ரெவன்யூ மினிஸ்டர், இவர் எம்எல்ஏ சார். ஃபைனலாக இவங்கெல்லாம் ஒவ்வொரு பார்ட்டாக முடிச்சு இவங்க அப்பா அமைச்சராக துரைராஜ், அவங்க துரைராஜ் உள்ளாட்சித்துறை அமைச்சராக, அவங்க நகர சார், அவர் ஒரு விவசாயி சார், அவர் எங்க சேர்மன், அவங்க எங்க திருமணம் எல்லாம் இவர் தமிழவங்க.
ம் ம் ம்
இது என்னன்னா சார் எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு சார் ஃபார்ட்டி இயர்ஸா.
ஆ
ஆனா இதை வந்து இந்த தண்ணீரை கொண்டு வந்தது நாங்க காலத்துலதான் அது வந்துச்சுங்க சார்.
ஆ
இந்த ஒரு இது சோதனை ஓட்டமா கொண்டு வந்தோம் சார், பதினெட்டுல கொண்டு வந்தோம். ஆமாங்க சார், தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் ஃபெயிலியர் இல்லாம வந்துச்சுங்க சார்.
ம்
அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையா தான் சார் கருதுறோம். அதனால இந்த இதுல வந்து நீங்க சொல்றது அந்த கோரிக்கை ஆ ஆ அதுதான் சார், எக்ஸாக்ட்லி பரிந்துரை தான் சார்.
கண்டிப்பா சார். நான் அரசுக்கு பரிந்துரை பண்ணிட்டு விரைவில் வந்துட்டு என்னென்ன முடிவு எடுக்க முடியுமோ அதை எடுத்துட்டு கண்டிப்பா கொடுத்துட்டேன்.
இந்த மாதிரி இந்த மக்களுக்கு தேவை இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கூட ஒரு மாதிரி கொடுத்திருக்கிறது ஒரு அரசாணையை நான் பார்த்தேன் சார்.
ஆ கொடுத்துருக்காங்க ஒரு முறை.
கண்டிப்பாக will take some positive decision sir.
ஆமா இந்த இது மட்டும் இந்த மைன்ஸ் ஏற்கனவே ஒரு போராட்டம் பண்ணி இரவு வரைக்கும் இருந்து சார் இதெல்லாம் பண்ணி சார்.
தெரியும்.
அவங்க சாருடைய நேரடி இதுல வந்து ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் இது மக்கள் எல்லாம் சென்சிட்டிவா இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த நேரடி கண்காணிப்பு என்னன்னா வயலேஷன் இல்லீகல் மைன்ஸ் பண்றவங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, இறந்து போயிடறாங்க, ஒன்றும் சொல்ல முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. அதனால குறிப்பா சோழவந்தான் தொகுதியில, உசிலம்பட்டி தொகுதியில, திருமங்கலம் தொகுதியிலலாம் சார் உங்களுக்கு நேரம் கிடைக்க போய், ஏன்னா இப்போ வந்து நம்ம பருவமழை காலம் போக டைம் விசிட் பாருங்க, நமக்கு பார்த்தாலே கிருகிருன்னு சுத்தி கீழே விழுந்துரும் சார். அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார் சத்திர விட்டியே வந்துருங்க சார், கல் விட்டு நின்றாலே நம்ம உள்ள விழுந்துரும் சார். இத்தனைக்கும் பேன் பண்ணியிருக்கோம், ஆனால் அங்கே இருக்கிறாங்க. அதனால சாருடைய கவனத்துக்கு பலமுறை நாங்களும் மக்கள் பிரதிநிதிகள் சொல்லி சொல்லி இது பண்றோம் சார். அதனால அது கொஞ்சம் சார் ஒரு நேரடி கண்காணிப்புல இருந்து அதை ஒரு பாதுகாத்து கொடுக்கணும் சார். இல்லாட்டா சிவகங்கை மாதிரி மேஜர் ஆக்சிடென்ட் ஆகிடும் சார்.